அப்போ அந்த உளுந்து மாவை வச்சு பூரி பண்ணுறதுக்காக ஒரு கால் கப்பு உளுந்து பருப்பு நான் வந்து தண்ணீரை ஊற வச்சுருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருந்தா போதும். ஓகே, ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இந்த ஊற வச்சுருந்த உளுந்தை சேர்த்துடலாம். ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மினிமம் ஒன்றரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதெல்லாம் அதில் போட்டு கொடுத்துட்டு கட்டியாக அரைச்சி எடுத்துடணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அதை ஒரு பவுலில் போட்டுடலாம். எல்லாமே அதில் போட்டுட்டேன். இனி இப்போ நம்ம தண்ணியெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இதில் வந்து ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்கலாம். கோதுமை மாவு பியூரானது வேண்டான்னா நீங்கள் ஆட்டா மாவு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் நிறைய சேர்த்துருக்கிறேன். ஓகே, சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன். அது உங்கள் விருப்பம்தான், நீங்கள் வேணால் சேர்த்துக்கிட்டால் போதும். ஆனால் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் விட கம்மியாக தான் இருக்கும். கோரியண்டர் லீவ்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தேவையான உப்பை போட்டுக்கலாம். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து அந்த மாவை பிசைஞ்சு தண்ணி தேவைப்பட்டால் வேணால் சேர்க்கலாம். ஆனால் தேவைப்படாது, கரெக்டாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் அரைக்கும்போது அந்த உளுந்து மாவு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிட்டுன்னா நீங்கள் கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் அந்த உளுந்த மாவை சேர்த்து சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. அப்போ வந்து ஜாஸ்தி ஆகிடாது, தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான். நல்ல மாதிரி பிசைஞ்சிடலாம்.
ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இது வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் கையில் சேர்த்துட்டு அதை இந்த மாதிரி எல்லா இடமுமா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. ஒரு அரை மணி நேரம் இதை மூடி போட்டு வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து நமக்கு பூரி பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ நேர அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம பூரி பண்ணலாம். பூரி எப்போவுமே கொஞ்சம் சின்ன திக்காக தான் பண்ணணும். ரொம்ப நைஸாக சப்பாத்தி மாதிரி பண்ணக்கூடாது. அப்படின்னா நல்லா பொங்கி வராது. இது வச்சு நல்ல ஷேப் கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ திக்னஸ் வேணும். இதுக்கெல்லாம் கூட மசாலாலாம் வேணும்னே தேவையில்லை. ஏன்னா சில்லி ஃப்ளேக்ஸு, உப்பு எல்லாமே இருக்குது. உப்பு காரம் எல்லாமே இருக்கே. மல்லித்தழை சேர்த்துருக்குறோம். நல்லா இருக்கும். சும்மா சாப்பிட்றவே நல்லாயிருக்கும். உளுந்த மாவு, அந்த உளுந்த மாவோட அந்த நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் அது ஃப்ரை பண்ணும்போது. இப்போ வந்து ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நல்லா சூடாக்கிக்கொண்டு ஆயிலு. எப்போவுமே நம்ம ஃப்ரை பண்ணதுக்கெல்லாம் ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். ஆயில் சூடாயிடுச்சு, போட்டுடலாம். இது வந்து ஒரு வாட்டியாக நீங்கள் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம சாதாரணமான பூரி பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, பார்த்தீங்களா, பூரி வந்து நல்லா கிடச்சிருக்கு. திருப்பியும் மீதி உள்ளதை இந்த மாதிரி பண்ணி எடுத்துடலாம். பூரியை நல்லா வேக விடணும். அப்போ தான் அதில் வந்து எண்ணெய் பிடிக்காது. இல்லை நல்லா வேகாமல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதில் நிறைய எண்ணெயாக இருக்கும். இனி ஒன்று கூட இந்த மாதிரி போட்டுடலாம். பார்த்திங்களா, நல்லா உப்பி வருது. இந்த மாதிரி கொஞ்சம் சுவந்து வரணும். அப்போ வந்து அதில் எண்ணெயே இருக்காது. இப்போ நம்ம பூரி ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உளுந்தில் பண்ணக்கூடிய பூரி. நான் வந்து இதுக்கு இன்றைக்கி சன்னா மசாலா பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த பூரி மட்டும் பண்ணி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் தேவை தேவையில்லைனாலும் பிரச்சனை இல்லை. Okay, thank you.